Tamil மொழியின் நான்காவது குறளாகிய இதன் வழியாக அறம் செய்வதன் உயர்வு மற்றும் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பெறலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுவது, வேண்டாமை என்பவற்றை கடந்தவர்களின் பாதங்களை சேரும்போது எப்போதும் துன்பம் அவர்களை நெருங்காது. Thiruvalluvar கூறுவது போல, ஒரு மனிதன் ஆசையற்ற நிலையை அடைந்தால் அவனது வாழ்க்கை முழுவதும் துன்பமின்றி அமைதியாக அமையும். இது நமக்காக ஒரு அழைப்பு. வாழ்க்கையில் எதை நாடுகிறோமோ அதை செய்வதில் உறுதி இருக்கட்டும். ஆனால் அதற்கான பற்று மற்றும் பிடிவாதத்தை விட்டுவிட்டு செயற்படுவது அறத்தின் உயர்ந்த வடிவமாகும். Thirukkural 4 ஆசை கடந்த வாழ்க்கையே ஆனந்தமாயிருக்கும்.